அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். நம்ம வீட்டில் கூரை ஒழுவுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம ரிப்பேர் பண்ணலாம். ஊரில் இருக்கிற எல்லா வீட்டுக்கும் ஒழுவுச்சுன்னா என்ன பண்ணுறது? எல்லாத்தையும் மாற்றணும், இல்லைன்னா அதுதான் அப்படின்னு வாழணும். இப்படி தானேங்க. இதை எதுக்கு சொல்கிறேன்னு தானே கேட்குறீங்க. ஒரு முக்கியமான விஷயத்த சொல்கிறதுக்காக தான். இன்றைக்கி நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, எங்கிட்ட பேசும்போது சொல்லுவாங்க, சொன்ன பேச்சு கேட்க மாட்டேங்கிறாங்க இந்த பயலுவோ, ரொம்ப அநியாயம். பயலுவோ இல்லை, இந்த பொண்ணுங்களும் அட்டகாசங்க, சொன்னதை கேட்பனாங்குதுங்க. ஏதாவது ஒரு பொறுப்பாக நடந்துக்குதுங்களா? ஒரு சின்ன சின்ன விஷயம், ஒரு பல் விளக்குறது குளிக்கிறதுல கூட ஒரு பொறுப்பு கிடையாது, என்ன பண்ணுறதுன்னே தெரியல அப்படின்னு ஒரே புலம்பலாக இருந்தது. இது என்னடா இது இப்படி புலம்புறாங்களே, இது வந்து காலங்காலமாக நடக்கிறதா இல்லை இப்போ ஏதாவது வித்தியாசமாக இருக்குதா அப்படின்னு தேடி பார்க்கும்போது தான் ஒரு உலக ஆய்வு ஒன்று நான் படித்தேங்க. அந்த ஆய்வில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த 1997ஆம் வருஷத்துலேருந்து 2010ஆம் வருஷம் வரைக்கும் பிறந்திருக்காங்களே பிள்ளைங்க, அவங்க தான் ஜென்சி. அந்த குழந்தைங்க உலகம் பூராவும் பிரச்சனை பண்ணுறானுங்களாம் இப்போது. ஆணும் பொண்ணும் எல்லாம் சேர்ந்து இப்போ அப்படி தானே நடந்துகிட்ருக்கு, நம்ம பார்க்குறோம். ஒரே பிரச்சனை. அன்றைக்கி ஒரு பையன் சொல்கிறான், ஏண்டா படித்தா என்னடா, படித்து ஒரு நல்ல உத்தியோகத்துக்கு போய் சம்பாதிக்க கூடாதா அப்படிங்கிறாங்க அவங்க அம்மா. உடனே அவன் சொல்கிறான், ஏன் உனக்கு சம்பாதிக்க தானே சம்பாதிக்கணும், நான் ரீல்ஸ் போட்டு சம்பாதிக்கிறேன், உனக்கு என்ன வந்திருக்கு அப்படின்னு கேட்குறான் அந்த பையன். இது எப்படி இருக்குது பாருங்க. அந்த மாதிரி இந்த பையன்களும் இந்த பொண்ணுங்களும் இந்த மாதிரி பண்ணுறாங்களாம். அதை பற்றி என்ன புள்ளி விவரம் சொல்கிறாங்க அப்படின்னாங்க, இன்றைக்கி இருக்கக்கூடிய அந்த பிள்ளைங்க இருக்காங்களே, அவங்க தலைமை பதவியை விரும்புறது கிடையாதான். அடப்போ, பொழுதன்னைக்கு 24 மணி நேரமாக அதை பற்றியே யோசிச்சுட்டு இருக்கேன், நான் தயாராக இல்லை, போனோமா வேலையை பார்த்தோமா வந்தோமா, இதோட என் வேலை முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்கிறாங்களாம் பிள்ளைங்க. ரெண்டாவது, நிர்வாக பொறுப்பை எடுத்துக்கிறதுக்கு அவங்க தயாராகவே இல்லையாம். எந்த பொறுப்பாக இருந்தாலும், குடும்ப பொறுப்பு கூட. அதனால தான் இப்போ பிள்ளைங்க கல்யாணம் பண்ணிக்க பயப்படுதுங்க. குடும்ப பொறுப்பை எடுத்துக்க நாங்கள் தயாராக இல்லை. என்ன பொறுப்பு எடுத்துக்கிறதுக்கு அதுங்களுக்கு அவ்வளோ பயம். முன்னாலெல்லாம் அப்படி கிடையாதுங்க. பொறுப்பு நமக்கு கொடுக்க மாட்டாங்களா அப்படின்னு ஏங்கின காலம்லாம் உண்டு. என்னை வந்து லீடர் ஆக்க மாட்டாங்களா, இதையெல்லாம் நீ செய் அப்படின்னு நம்மளோட பொறுப்புக்குள்ளே கொடுக்க மாட்டாங்களான்னு ஏங்கின காலம் உண்டு. ஆனால் இப்போது பொறுப்புன்னா எனக்கு வேணாம் வேணான்னு தட்டி கழிக்கக்கூடிய காலமாக இது இருக்குதான். ஏன்னா அவங்க என்ன பண்ணுறாங்களாம், பொறுப்பு வந்துட்டுதுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு வேலையை கொடுக்குறோம், இதை நீ தான் செய்யணும் அப்படின்னு சொன்னால் ஒரு மன அழுத்தம் வந்துடும் பார்த்தீங்களா? அப்போ மன அழுத்தம் வந்துடும், அதுக்கப்புறம் அதை பற்றிய கவலை வந்துடும். அப்போ என்ன ஆகிடும், நம்ம சுதந்திரம் பறி போயிடுமோ, நம்ம விருப்பத்துக்கு இருக்க முடியாமல் போயிடுமோ, மோசமான வேலையாக இந்த வேலை மாறிடுமோ, பொறுப்பை எப்போ பார்த்தாலும் நம்ம தலையிலேயே கொண்டு வந்து கட்டிடுவாங்களோ, இது நமக்கு காலத்துக்கும் பெரிய தொந்தரவாக வந்துடுமோ அப்படின்னு இந்த பிள்ளைங்க யோசிக்கிறாங்களாம். அதனால் இவங்களை எந்த பொறுப்பையும் ஏற்றுக்கொள்வதற்கு இவங்க தயாராக இருப்பதே கிடையாது. அப்புறம் என்ன பண்ணுறாங்களாம், இந்த பூமர் பூமர்னு சொல்கிறாங்க, கேட்குறீங்களா? கேள்விப்பட்டிருப்போமே நம்ம எல்லாருமே. ஏதாவது வந்து சொன்னால் போதும், இந்த பாரு பூமர் மாதிரி பேசாத அப்படின்னு சொல்கிறாங்க பாருங்க. அந்த மாதிரி இந்த பெற்றோர்கள்லாம் அந்த காலத்தில் கஷ்டப்பட்டதை பிள்ளைங்க கிட்ட சொல்லுவாங்க. இந்த பாருப்பா நான்லாம் அந்த காலத்தில் அப்படின்னா, இந்த பாரு நிறுத்து, பூமர் மாதிரி பேசாத அப்படின்னு அந்த பிள்ளைங்க போயிடுறாங்க பாருங்க. அதை பொருட்படுத்தாமல் இருக்கிறதும் அவங்க தானா. யாராவது ஒரு கஷ்டத்தை சொன்னால் அவங்களுக்கு ஒன்றும் பெரிய கருணையெல்லாம் வர்றது இல்லையா அவங்க மேலே. அது ஒரு பெரிய விஷயமா அப்படின்னு அப்படியே காது கொடுத்து அந்த வெளி மடலோடு அந்த செய்தி போயிடுதான், உள்ள வரைக்கும் கூட போகிறதே இல்லையா. ரெண்டாவது, முதலாளிக்கு அடுத்த நிலையில் இருக்காங்க பாருங்கள், இரண்டாம் நிலை. அந்த நிலையை அவங்க விரும்புகிறதே கிடையாதான். ஏன்னா அவர் எல்லாத்தையும் நம்ம தலையில் கட்டிடுவார். இரண்டாம் நிலையில் இருந்தாலும் முதலாளியாக இருந்தாலும் பிரச்சனை நமக்கு தான், அதனால் அந்த வேலையை வேண்டாம் அப்படின்னு பண்ணுறாங்களாம். இன்னொன்று இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, வேலை நேரத்தை அதிகப்படுத்தினா அந்த வேலையை வேணான்னு போயிடுறாங்க. இப்போ வேலை நேரத்துக்கு அதிகமாக அவங்கெல்லாம் வேலை செய்ய தயாராகவே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்களுக்கு அதெல்லாம் பிடிக்கிறது இல்லையா. எதுக்காக அவ்வளோ நேரம் நமக்கு கொடுத்த நேரத்துக்கு நம்ம வேலை செய்கிறோம், வேலை செய்கிற நேரத்துக்கு பணம் வாங்குகிறோம், முடிஞ்சு போச்சு நம்மளோடது. அதுக்கப்புறம் உட்காந்துக்கிட்டு வேலை செய்ய வேண்டிய அவசியம்லாம் எங்களுக்கு இல்லை அப்படின்னு சொல்லிடுறாங்களாம். அதுக்கப்புறம் இன்னொன்று முக்கியமான ஒரு விஷயங்க, எனக்கு நான் தான் ராஜா, எனக்கு நான் தான் பாஸ், எனக்கு நான் தான் தலைவர், நான் என்ன நினைக்கிறேனோ அதை தான் நான் செய்வேன். எனக்கு நீங்கள்லாம் யார் பாஸா? நீங்கள் சொல்கிறதையெல்லாம் நான் கேட்கணுமா? போய்கிட்டே இருங்க, போய்கிட்டே இருங்க, நான் தான் பாஸ். ஏன் நான் வளர்ந்தேன்னா போதும், மற்றவங்களாம் என்னோட சேர்த்து எல்லாரையும் வளர்க்கணுங்கிற அவசியம் எனக்கு கிடையாது. எனக்கு எதாக இருந்தாலும் ஒரு சாப்பாடோ ஒரு தண்ணியோ ஒரு துணிமணியோ எது கிடைச்சாலும் எனக்கு கிடச்சதுன்னா போதும், நான் ரொம்ப திருப்தியாக இருக்கேன், போதும். மற்றவங்களுக்கெல்லாம் கிடச்சிதா கிடைக்கலையா அதை பற்றின அக்கறை எனக்கு கிடையாது, இதெல்லாம் எனக்கு தெரியாது, இதை பற்றி எனக்கு எந்த கவலையும் கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்களாம். இவங்க வந்து எப்பவும் எல்லாருக்கும் ஏதாவது ஒரு சிக்கலை கொடுத்துக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு உலகளாவிய அளவில் ஒரு ஆய்வு சொல்லியிருக்கு. அப்படின்னா நம்ம வீட்டில் இருக்கிறதும் அப்படி தானேங்க இருக்கும். அவங்கள நாம் எப்படி சமாளிக்க போகிறோங்கிறது தான் இன்றைக்கி நம்ம முன்னால் நிற்கிற ஒரு கேள்வி. இந்த வீடியோவை யதார்த்தமாக அந்த பிள்ளைங்க பார்த்தாங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்க என்ன நினைப்பாங்க? வந்துட்டாங்க ஐயா ஒரு பூமரு நமக்கு அட்வைஸ் பண்ணுறதுக்கு அப்படின்னு நினைக்கலாம். ஓ, நம்மளை பற்றியெல்லாம் பெரிய ஆராய்ச்சியெல்லாம் வேறு நடந்துக்கிட்டு இருக்கோ அப்படின்னு நினைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரொம்ப நன்றி. தொடர்ந்து பாருங்கள். வணக்கம். வாழ்க வளமுடன்.